H one B விசால போகும்போது உங்களுக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னா, நீங்க அறுபது நாளுக்குள்ள அந்த கண்ட்ரிய விட்டு வெளிய போயிடணும். இல்லையா நீங்க வந்து வேற வேலை தேடிக்கணும்.
பொதுவாக வந்து யூஎஸ்க்கு போய் அங்கே ஒரு நல்ல சேலரி வாங்கக்கூடிய நபர் எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறார்?
ஸ்பெசிஃபிக்கா சொன்னா முக்காவாசி பேர் வந்து stocks and bonds and mutual fund இதில தான் அவங்க இருக்கும். நீங்கள் டிபெண்டன்ட் விசால இருந்துட்டு நீங்க வந்து காலேஜ் படிக்க போறதுக்கும், நீங்க எஃப் ஒன் விசா ஸ்டூடண்ட் விசால இருந்து காலேஜ் படிக்க போறதுக்கும் உங்களுக்கு வந்து ஃபீஸ் டிஃபரன்ஸ் நெறைய இருக்கும். நீங்க இங்க வந்து இருபதாயிரம் டாலர் ஆகுது வருஷத்துக்குன்னா, இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் டாலர் ஆகும் வருஷத்துக்கு. பதினஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு இருக்கும். ஸோ அப்படி இருந்தும் வந்து அவங்க வந்து எஃப் ஒன் விசாக்கு தான் நெறைய ஸ்டூடண்ட்ஸ் போறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ யூஎஸ்க்கு நம்ம போகிறதே வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான். இப்போ அங்கே போகும்போது நம்ம பாசிவ் இன்கமாக நம்ம ஏதாவது செகண்ட் ஜாப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இங்கே இருக்கா? என்னென்ன மாதிரியான பாசிவ் இன்கம்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு?
நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து பெருசா வந்து அ விளம்பரம்லாம் பண்ண முடியாது. அந்த விளம்பரம் ஒரு கா ஒரு சில நேரத்தில அந்த யுஎஸ் இமிகிரேஷன் ஆஃபீஸுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே உங்களுக்கு வந்து விசா கேன்சல் பண்ணிடுவாங்க.
லீகல் டேர்ம்ஸில் எதுவுமே
லீகல் டேர்ம்ஸ்ல உங்களால எதுவுமே பண்ண முடியாது. இல்லீகலா தான் பண்ண முடியும். அந்த இல்லீகல்ல கூட திடீர்னு உங்களுக்கு வந்து இப்போ உங்கள எனக்கு பிடிக்கல, நீங்க சமைச்சு குடுத்துட்டு இருக்கீங்க. நானே கூட ஃபோன் பண்ணி இவர் சமைச்சு குடுத்துட்டு இருக்காருப்பான்னு சொல்லி போட்டு குடுத்துடலாம்.
இப்போ வியூவர்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங்காக அந்த டங்கி ரூட்ன்றது என்ன? அது ஏன் வந்து நிறைய பேர் அது வழியாக போகணும்னு நினைக்கிறாங்க? அதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன?
ஓகே. டங்கி ரூட்ன்றது நீங்க வந்து லீகலா போணும் அப்படின்னா, இங்க நெறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம பார்த்த மாதிரி. நீங்க இப்போ வந்து அ ப்ராப்பரான விசா அப்ளை பண்ணிட்டு போனீங்கனாலே, ஃபர்ஸ்ட்டு நீங்க வந்து உங்களோட அவங்களோட கிரைட்டீரியாவ ரொம்ப வந்து ஸ்ட்ரின்ஜென்ட்டா வச்சிருப்பாங்க. அதிலேயே நீங்க போகும்போது ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம அப்படின்னும்போது அவங்க வந்து விசா ரிஜெக்ட் பண்றது வாய்ப்பு நெறைய இருக்கு. ஆனா ஒரு சில பேருக்கு என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து அமெரிக்கா போயே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டி மைண்ட் செட்ல இருப்பாங்க. அவங்க வந்து சரி ஓகே லீகல் ரூட் இல்லையா, நம்ம இல்லீகல் ரூட்ல ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க டைரக்ட்டா அமெரிக்காக்குள்ள போ முடியாது. அவங்க வந்து அ ஸ்ட்ரெயிட்டா வந்து மெக்சிகோவுக்கு ப போயிடுவாங்க. இல்ல அது மெ மெக்சிகோவும் இப்ப நெறைய ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டான்றனால, அதுக்கு அடுத்த கண்ட்ரி கீழ இருக்க கண்ட்ரி நிக்கராகுவா அந்த மாரி நெறைய கம் பிரேசில் இந்த மாரிலாம் இருக்கு. அந்த கண்ட்ரிக்கு விசா எடுத்துட்டு போயிட்டு, அங்கருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளுக்குள்ள, உள்ளுக்குள்ள, உள்ளுக்குள்ள வந்து அங்க நெறைய அ ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அந்த ஏஜென்ட்ஸ் கிட்ட காசு குடுத்து, நீங்க நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம் செலவு பண்ணி ஒரு ஏஜென்சி காசு குடுத்து நீங்க வந்து அமெரிக்கா பார்டர் வரைக்கும் போயிட்டு, அமெரிக்கா பார்டருக்குள்ள நீங்க போயிட்டீங்க அப்படின்னா, அங்க போயிட்டு நீங்க வந்து எனக்கு வந்து அ வாழ்றதுக்கே வழி இல்ல என் ஊர்ல. என்னோட நாட்ல வந்து எனக்கு வாழ்றதுக்கே வழி இல்ல. நான் போனா என்ன வந்து கொன்னுடுவாங்க. அப்படி இப்படின்னு நீங்க சொல்லி, நீங்க என்ன பண்ணீங்கன்னா, அசைலம் சீக் பண்ணலாம். நீங்க வந்து அகதிகளா நாங்க வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்னு சீக் பண்ணலாம். சீக் பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து அ கொஞ்சம் அங்க டெம்பரவரியா இருக்கிறதுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அது மாரி ஒரு சில சலுகைகள் இருக்கு. உங்களுக்கு வந்து வேலை பார்க்குறதுக்கும் ஒரு சில ர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட உங்களுக்கு வந்து விஷயங்கள குடுப்பாங்க. அப்படி நீங்க கொஞ்சம் அந்த மாரி பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து கோர்ட் ஹியரிங் இருக்கும். உங்கள கூப்பிடுவாங்க. அ ஒரு ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல கோர்ட் ஹியரிங் கூப்பிடுவாங்க. நீங்க அங்க போயிட்டு நீங்க வந்து ஆமாங்க எனக்கு உங்க உங்க வாழறதே வழி இல்ல. என் நாட்ல இந்த போர் வந்துடுச்சு. அது இதுன்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது பொய் சொல்லணும். இந்தியா நீங்க பார்த்தீங்கன்னா, இந்தியா நல்லா தான் இருக்கும். யாருக்கும் வாழ வழி இல்லாம இல்ல. பட் இருந்தாலும் என்னோட கேஸ்ல வந்து நான் என்னோட ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. நான் போனா என்ன வந்து இது பண்ணிருவாங்க அப்படின்ட்டு நீங்க இந்த எக்ஸ்ட்ராவா ஒரு சில மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு அவங்ககிட்ட வந்து நீங்கள் கேட்கணும். அதுக்கப்புறம் அந்த இமிகிரேஷன் கோர்ட்டில் அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து க்ரீன் கார்டு வந்துடும். க்ரீன் கார்டு வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெர்மனெண்ட் ஆகிடுவீங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் ஆகிடலாம். ஸோ அந்த மாதிரி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஃபேமிலி கூப்பிட்டு வரது மற்ற எல்லா விஷயங்களும் பண்ணலாம். இதுதான் வந்து அந்த ஃபுல் ஒரு ஹைலைட்னு வச்சுக்கோங்களேன். இது நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதுதான் வந்து ஒரு ஹைலைட்.
இப்போ இதிலே வந்து நிறைய பேர் வந்து ஏஜெண்டாக செயல்படுறாங்க. நீங்கள் வந்து பத்து லட்சம் கொடுங்க, முப்பது லட்சம் கொடுங்க அப்படின்லாம் நிறைய பேர் வந்து இப்போ குஜராத் பகுதியிலெல்லாம் வந்து நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கி அந்த மாதிரியான ஒரு ரூட்டை வந்து நிறைய பேர் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நிறைய பேர் வந்து ஏமாந்தும் போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த டங்கி ரூட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒரு பிஸ்னஸ் செட்டப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நான் என்னோட பெரிய ஹோட்டல் வாங்கிடுவாங்க. ஹோட்டல் வாங்கிட்டு அதை மெயின்டைன் பண்ணணும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட சொந்தக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து காசை செலவு பண்ணி வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி போகிறவங்களுக்கு வேணால் வந்து ஒரு சின்ன பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது, அட்லீஸ்ட் கொஞ்சம் சேஃபாக போகிறது.
சீப் லேபரிங் பண்ணுறாங்க.
அப்படி போய் போயிட்டு சின்ன பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. ஆனால் இதை யூஸ் பண்ணி திடீர்னு இப்போ ஏஜென்ட்டுன்னு ஒருத்தன் சொல்கிறான், நான் முப்பது லட்ச ரூபா கூட நான் அவனை வந்து அமெரிக்கா அனுப்பி வைக்கிறேன்ட்டு. நீங்கள் எதை நம்ப முடியும் உங்களால்? உங்களால் நம்ப முடியாது. நீங்கள் வந்து ஏஜென்ட்டு காசு கொடுத்துட்டீங்கன்னா வந்து இல்லைப்பா முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் வந்து அதையும் சில பேர் வந்து நம்பி போகிறாங்க. ஸோ அது வந்து நான் சுத்தமாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அது வந்து நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே நான் உங்களுக்கு எப்படி தோண ஆரம்பிச்சிடும்னா, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அளவுக்கு இது ஒர்த் இல்லைன்னு தோண ஆரம்பிச்சிடும்.
இப்போ ஹெச் ஒன் பி ஒன் விசாவில் வந்து ஒரு கப்புள் வந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு வந்து அங்கே குழந்தை பிறந்துடுது. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த குழந்தை அங்கே பிறந்ததுனால அது வந்து யூஎஸ் சிட்டிசன் ஆயிடுது இல்லையா? இப்போ அதை பேஸ் பண்ணி அந்த கப்புள் வந்து அங்கேயே ஸ்டே பண்ண முடியுமா?
அந்த குழந்தை வந்து இருபத்தி ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணலான்னா, என் பேரண்ட்ஸை நான் வந்து க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுறேன்ட்டு அந்த குழந்தை வந்து அந்த பேரண்ட்ஸு க்ரீன் கார்டு அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது எம்ப்ளாய்மெண்ட் பேஸ் க்ரீன் கார்டு அப்படிங்கிறது இல்லாமல் ஃபேமிலி பேஸ் க்ரீன் கார்டில் வந்துருவாங்க. ஸோ ஃபேமிலி பேஸ் க்ரீன் கார்டில் வரும்போது அதுக்குன்னு தனியாக ஒரு டைம் லைன் இருக்குது, அதுக்குன்னு ஒரு தனியாக வெயிட்டிங் பீரியட் இருக்குது, அதுக்குன்னு ஒரு தனியாக ப்ராசஸ் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து ஒரு ஒரு இப்போ என்னோட பொண்ணு வந்து யூஎஸ் சிட்டிசன், அவள் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மாவை நான் வந்து இது க்ரீன் கார்டு கொடுத்து நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அவளால் சொல்ல முடியும். அப்படி சொன்னால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். எம்ப்ளாய்மெண்ட் பேஸ் இதை விட ஃபேமிலி பேஸ் கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ண முடியும் தவிர, ஆனால் டுவெண்ட்டி இப்போ இப்போ தான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு வருஷம் ஆயிருக்கு, இப்போ அவங்க வேலை போயிடுச்சு, இல்லை அந்த குழந்தை யூஎஸ் சிட்டிசன் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது பண்ண முடியுமானா இந்த சுச்சுவேஷனில் பண்ண முடியாது.
அந்த குழந்தை அங்கே படிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் பேரண்ட்ஸ் வந்து அங்கே இருக்க முடியாது.
இப்போ அந்த குழந்தையும் அங்கே வந்து இருக்க முடியாது. இங்கே தனியாக எப்படி அந்த குழந்தைய விடுவீங்க? பேரண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு லீகல் ஸ்டேட்டஸ் போயிடுச்சு, இப்போ ஹெச் ஒன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஹஸ்பண்டுக்கு மட்டும் தான் ஹெச் ஒன் பி இருக்குது. ஒய்ஃப் ஹெச் ஒன் பி இல்லை. அவங்க வந்து ஹஸ்பண்டோட டிபெண்ட்டாக இருக்காங்க. இப்போ ஹெச் ஒன் பி வந்து ஹஸ்பண்டுக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னா அவங்க ஒய்ஃபுக்கும் வந்து ஸ்டேட்டஸ் போயிடும். ஸோ which means that அவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே அவங்க வேறு ஏதாவது ஒரு லீகல் ஸ்டேட்டஸ்க்கு மூவ் ஆகணும். அப்படி இல்லைன்னா அந்த கண்ட்ரியை விட்டு எக்ஸிட் ஆகணும். இதுதான் வந்து ரெண்டே ஆப்ஷன் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அந்த ரெண்டு வயசு குழந்தை சிட்டிசனாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஸ்பெஷலாக அவங்களுக்கு எந்த ஒரு சலுகைகளும் வந்து இமிக்ரேஷன் ரிலேட்டடாக அவங்களுக்கு கிடைக்காது.
இப்போ ரெண்டு வயசு குழந்தைக்கு ஓகே நீங்கள் சொல்கிறது. இதே இது வந்து அந்த குழந்தை படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா அப்பயும் கிடையாதா?
அப்போ கூட கிடையாது. அப்போ கூட கிடையாது.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரே பாசிபிலிட்டி வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் அந்த குழந்தை ஆயிருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து அது என்ன பண்ணலான்னா அப்பா அம்மாவை வந்து கூப்பிட்டுக்கலாம், பெட்டிஷன் அப்ளை பண்ணி கூப்பிட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு நடுவில் வரைக்கும் உங்களால் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அந்த அப்பா என்ன பண்ணணும், இமீ இமீடியட்டாக ஏதாவது வேறு ஏதாவது ஒரு வீசா ஸ்டேட்டஸ், லீகலான ஸ்டேட்டஸில் அவருக்கு வந்து மாறி ஆகணும். அதுக்கு சிக்ஸ்டி டேஸ் டைம் இருக்குது. அதுதான் அங்கே இருக்க ஒரு பெரிய பிரச்சனை. ஹெச் ஒன் பி வீசாவில் போகும்போது உங்களுக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அறுபது நாளுக்குள்ளே அந்த கண்ட்ரியை விட்டு வெளியே போயிடணும். இல்லையா நீங்கள் வந்து வேறு வேலை தேடிக்கணும். ஸோ அறுபது நாளுக்குள்ளே நீங்கள் வேலை வேலை தேடணும் அப்படின்னும் போது தான் இப்போ இந்த நிறைய கூகுள், மைக்ரோசாஃப்ட் இந்த மாதிரி டெக் இண்டஸ்ட்ரியில திடீர்னு லே ஆஃப் பண்ணிடுறாங்க இல்லையா? இப்போ அந்த நிறைய ஃபேஸ்புக் குரூப்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம இங்கே இருக்க மாதிரி அங்கேயே ஃபேஸ்புக் குரூப், இந்தியன் ஃபேஸ்புக் குரூப்ஸ்லாம் இருக்குது. அந்த குரூப்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து நிறைய வந்து எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு அதுக்குள்ளே நான் உனக்கு அறுபது நாள் தான் இருக்குது, எனக்கு நாற்பது நாள் தான் இருக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்க வந்து கேட்குற ரிக்வஸ்ட் தான் வந்து நிறைய இருக்கும்.
இப்போ யூஎஸ் போனாலே நம்ம வந்து வெல் செட்டில்டு ஆயிடலாம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து போகிறாங்க. நிறைய பேர் வந்து சம்பாதிச்ச பணத்தை எப்படியாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்ற நோக்கத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணவும் செய்கிறாங்க. இப்போ உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை நீங்களே கூட இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. பொதுவாக வந்து யூஎஸ் போய் அங்கே ஒரு நல்ல சேலரி வாங்கக்கூடிய நபர் எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறார்?
இது ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, யூஎஸ்ஏ செட்டில் ஆகணும் அப்படிங்கிறவங்க அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் வேறு மாதிரி இருக்கும், யூஎஸ்ஏ இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கும். இல்லை லாங் டேர்மாக நமக்கு வந்து இப்போ போகிறோம், சம்பாதிக்கிறோம், இந்தியாவுக்கு வரோம் அப்படின்னு எங்களை மாதிரி இருக்கவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து லோன் இருந்துச்சு. முக்கால்வாசி பேருக்கு இப்போ இருக்க ஹவுசிங் லோன் இல்லாத டைம் இண்டி ஐடி இண்டஸ்ட்ரியில் போனீங்கன்னா ஹவுசிங் இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. முக்கால்வாசி பேருக்கு இருக்கும்.
இங்கே இருக்க மாதிரி
இங்கே அங்கேயே இருக்கும். ஸோ என்ன பண்ணணும், நாங்கள் போகும்போது எங்களுக்கு ஹவுசிங் லோன் இங்கே இருந்துச்சு. இந்தியாவில் நாங்கள் அப்போ தான் வீடு வாங்கியிருந்தேன், அந்த ஹவுசிங் லோன் இருந்துச்சு. அதை அடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் என் கம்பெனியில் வந்து அனுப்பும்போது நானும் வந்து போனேன். போகும்போதே சொல்லிட்டு தான் போனேன், போகிறோம், ஹவுசிங் லோன் அடைச்சி முடிச்சோன்னே திரும்பி வரோம் அப்படின்ற பேச்சு தான் அங்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் ஹவுசிங் லோன் அடைக்குமா, அப்போ அதுக்கப்புறம் இங்கே ஒரு லேண்ட் வாங்கலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி லேண்ட் வாங்குற கொஞ்சம் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் ஸ்ட திங்கிங் வந்து கொஞ்சம் திங்க மாற ஆரம்பிச்சது. சரி ஓகே, யூஎஸில் கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னும் போது அதுக்கப்புறமா வந்து பசங்க படிப்பு அங்கே வந்து யூஎஸ் எஜுகேஷன் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் வந்து லீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பசங்க படிப்புக்காக அங்கே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி திங்கிங் மாறினதுக்கப்புறம் அங்கே வந்து வீடு வாங்குறது, அதுக்கப்புறம் அங்கே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட்டுக்காக இங் இங்கே இருக்க இன் இந்தியா ரிட்டையர்மெண்ட்லேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அங்கே இருக்க ரிட்டையர்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து அந்த திங்கிங் வந்து போக ஆரம்பிக்கும். முக்கால்வாசி பேர் அங்கே எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டாக்கில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இடிஎஃப்ஸு இதில் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும். பசங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஃபைவ் டுவெண்ட்டி நைன் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. Which means college படிக்கிறதுக்காக அவங்க வந்து சேவ் பண்ணுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள் இருக்குது. அதுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இவங்க எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பிளான்ஸு. ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் முக்கால்வாசி பேர் வந்து stocks and bonds and mutual fund இதில் தான் அவங்க இருக்கும்.
இப்போ யூஎஸ் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் அடிக்கடி ஏதாவது பாலிசி சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஒரு எம்ப்ளாயாக உங்களுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஒரு பக்கம் நம்ம எப்படி இந்த ஃபேமிலியை நடத்துறது, ஏன்னா அதுக்கான எக்ஸ்பென்சஸ் எல்லாமே இருக்குது. அதை தாண்டி இப்போ குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்குது? ஏன்னா அவங்க வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க. இப்போ ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்தாலும் அது அவங்களையும் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனிப்பீங்க. இப்போ குழந்தைகளை இது எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது?
குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இப்போது நார்மலாகவே ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் குழந்தைங்க வந்து இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யாருமே அந்தளவுக்கு பாலிடிக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் சீஃப் மினிஸ்டர் யார், ஒரு ஒரு சில நோட்டபிள் பொலிட்டிக்கல் பர்சன் யாருன்னு மட்டும் தான் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. மற்றபடி அவ்வளோவா வந்து இன்வால்வாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இது யூஎஸில் அப்படியே ஆப்போசிட். இந்தியாவில் அதுவும் நம்ம இந்தியன் கிட்ஸு நார்மலாக அந்த நான் இமிக்ரெண்ட் கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து இதை பற்றி கொஞ்சம் சீக்கிரமாகவே தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம நமக்கு வந்து டைம். அதுக்குள்ளே க்ரீன் கார்டு வந்துடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் பர்மனெண்ட் ரெசிடென்சி அப்படின்ற மாதிரி வந்துடும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து டெம்பரரி தான், திருப்பி நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த ஸ்கூல் பசங்க மத்திக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஏன்னா அங்கே நிறைய பசங்க இருக்காங்க இல்லையா, அதனால் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வந்துடுது. நம்ம வந்து இந்த இந்த நாடு இல்லை நம்மளுது, நம்ம இங்கே வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு எட்டு வயசுல பசங்களாம் அவங்களாம் எதுவுமே தெரியாது. அவங்க பாட்டு வந்து நார்மலாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இந்த ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அப்படின்ற வரும்போது தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் முன்னாடியே வந்துடுது அப்படின்றது வந்து என்னோட கருத்து. அது இல்லாமல் என் பையன்கிட்ட பேசும்போது கூட அவன் தானாக கேள்வி கேட்குறான், இதெல்லாம் அவனுக்கு எப்படா தெரியும்னா எங்கள் ஸ்கூல் பசங்க பே பேசிக்கிறாங்க, அவங்க வந்து அவருக்கு வந்து க்ரீன் கார்டு வந்துருச்சாமா, அவர் வந்து ஓகே அப்படின்றாரு, பேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எங்கள் எங்கள் ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பே ரெண்டு பேருக்கு வந்து க்ரீன் கார்டு வந்துருச்சு, மீதி மூணு பேருக்கு வர வரல, எனக்கு வரல அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து அந்த பேச்செல்லாம் ஓட ஆரம்பிக்குது. ஸோ பசங்க வந்து அந்த ஏஜ் குரூப்பில் தான் அஃபெக்ட் ஆகுறாங்களே தவிர மற்ற விஷயத்தில் வந்து இப்போ ஸ்கூல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டதோ அந்த மாதிரி இமிக்ரேஷன் எதுவும் வந்து பிரச்சனை வராது. அண்ட் அன்டில் அன்லெஸ் வந்து அப்பாவுக்கு வந்து H one B visa cancel ஆயிடுச்சு அப்படின்னா பசங்களுக்கும் கேன்சல் ஆகிடும். அந்த ஸ்டேஜில் வந்து அப்பா எங்கேயாவது வேறு ஊருக்கு மாறி போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா அப்போ வந்து ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு சின்ன வயசுலேருந்தே வந்து இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு அவங்க வந்து வேறு ஊருக்கு வந்து போகிற மாதிரி சுச்சுவேஷன் வரும் இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு வரலாமே தவிர மற்றபடி பாலிசி சேஞ்சஸ் வந்து டேரெக்டாக அந்த பசங்க அஃபெக்ட் ஆகிற மாதிரி இப்போதைக்கு இல்லை.
இப்போ ஹெச் ஒன் பி விசாவில் வந்து பேரண்ட்ஸ் அங்கே போகிறாங்க, அங்கே குழந்தை பிறந்தா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு நீங்கள் பியூட்டிஃபுல்லாக விளக்கம் சொன்னீங்க. அதே சினாரியோவில் ஒருத்தர் வந்து அவருக்கு குழந்தை இங்கே இந்தியாவிலே பிறந்துச்சு, ஒரு ரெண்டு வயசில் குழந்தை, அதே மாதிரி ஃபேமிலி எல்லாத்தையும் அவர் கூப்பிட்டு போகிறாரு. அங்கே தான் அவங்க வந்து ஸ்கூலிங் எல்லாமே இருக்குது. ஓகே, அப்போ அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க, அவங்க க்ரீன் கார்டுக்காக இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்தை கடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வந்து அங்கேயே வந்து காலேஜ் போகிறதுக்கான சாத்தியம் இருக்கா?
ரெண்டாவது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே, அந்த பையனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் ஃப்ரெண்ட்ஸாக மாறியிருப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு காரணத்தை காமிச்சா அந்த பையன் வந்து க்ரீன் கார்டை வாங்கிட முடியுமா?
இப்போ இந்த சினாரியோவில் நீங்கள் அந்த பையன் வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வரைக்கும் யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க. இந்த எயிட்டீன் நைன்டீனில் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. இன்னும் மூணு நாலு வருஷத்தில் வந்துருமா வராதா க்ரீன் கார்டுன்னு சொல்லிட்டு. வராது அப்படி சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எஃப் ஒன் வீசாக்கு மாறிடுவாங்க. எஃப் ஒன்றது அங்கே வந்து ஸ்டூடெண்ட் விசா. எஃப் ஒன் வீசாக்கு மாறிட்டு மாறிட்டு அதுக்கப்புறம் அங்கே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஹெச் ஒன் பி மாறுறது அந்த ப்ராசஸ் அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ that அவங்க வந்து அங்கேயே இருக்கலாம். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்போ டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிடுச்சுல, அங்கே வந்து எஃப் ஒன் வீசாக்கு ஸ்டூடெண்ட் வீசாக்கு மாறுறாங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸும் வந்து அதிகமாகும். என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் வந்து நீங்கள் ஹெச் ஃபோர் வீசா நீங்கள் டிபெண்டன்ட் வீசாவில் இருந்துட்டு நீங்கள் வந்து காலேஜ் படிக்க போகிறதுக்கும், நீங்கள் எஃப் ஒன் விசா ஸ்டூடெண்ட் வீசாவில் இருந்து காலேஜ் படிக்க போகிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஃபீஸ் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கும். இங்கே இங்கே வந்து இருபதாயிரம் டாலர் ஆகுது வருஷத்துக்குன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் டாலர் ஆகும் வருஷத்துக்கு. பதினஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு இருக்கும் ஃபீஸு. ஸோ அப்படி இருந்தும் வந்து அவங்க வந்து எஃப் ஒன் வீசாக்கு தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லலாம், நீங்கள் இந்தியாவில் வந்து படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒன்ஸ் இந்தியாவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா அங்கேயே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பியும் இந்த பையன் வந்து இனி யூஎஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா அப்பா அம்மா இந்தியா யூஎஸில் இருக்கிறாங்க, நீ இங்கே படிக்கிறதுக்காக வந்திருக்க, திருப்பி நீ வந்து விசிட்டர் விசா அப்ளை பண்ணால் கூட நீ அங்கேயே போய் அப்பா அம்மா கூட இருந்துருவ, அதனால் நீ வந்து பொட்டன்ஷியல் இமிகிரண்ட் கேட்டகரியில் வந்துருவ அப்படிங்கிறதுனால நிறைய விசா வந்து ரிஜெக்ட் ஆகும். பையன் வந்து இங்கே ஸ்டக் ஆகிடுவான். அதனாலேயே என்ன ஆகும்னா, பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பசங்களை இங்கே அனுப்பாமல் அங்கே இருந்துக்கிட்டே அவங்க வந்து ஸ்டூடெண்ட் விசாக்கு மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட் விசாலேருந்து ஹெச் ஒன் பிக்கு மாறுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. திருப்பி அவங்க முதல்ல சொன்ன மாதிரி அந்த க்ரீன் கார்டு ப்ராசஸிங் லைனில் எக்ஸ்ட்ராவாக புதுசாக போய் லைன் பால் பிடிச்ச மாதிரி லாஸ்ட்டில் போய் நிற்கணும். இதுதான் வந்து பசங்க அங்கே பண்ணுவாங்க. இது ஒரு ரூட்டு. இது இன்னொரு ரூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை அந்த பசங்க, ஏன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸில் இருக்கும்போதே வந்து பசங்களை இண்டிபெண்ட்டாக இருக்கிறது அந்த மாதிரி வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் இதெல்லாம் வந்து அங்கே அங்கே வந்து அந்த கல்ச்சர் படி சாதாரணம். ஸோ சின்ன வயசுலேருந்தே நீங்கள் அங்கே வளரும்போது உங்களுக்கு அந்த கல்ச்சரில் தான் உங்கள் மைண்ட் செட்டே இருக்கும். அதனால் வந்து அப்போ யாராவது வந்து பார்த்து அங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அந்த விதத்தில் அவங்களுக்கு வந்து க்ரீன் கார்டு சிட்டிசன்ஷிப் வந்து வாங்க முடியும். இது ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது.
பெர்மனண்ட் ரெசிடெண்ட்டாக நம்ம மாறணும், நம்ம எப்படியாவது ஒரு க்ரீன் கார்டு வாங்கி அதுக்கு பிறகு நம்ம பெர்மனண்ட் ரெசிடெண்ட்டாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, உங்களுடைய அனுபவத்தில் அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ முக்கால்வாசி கேஸில் இந்தியாவிலேருந்து ஒரு கம்பெனியில் போகிறாங்க, டிசிஎஸ்ன்னு வச்சுக்கோங்களேன் பேச்சுக்கு. அங்கே போகிறாங்க. அங்கே டிசிஎஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு நாலாவது வருஷத்தில் தான் உங்களுக்கு வந்து க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணால் கூட நாலாவது வருஷத்துல தான் பண்ணுவாங்க. இங்கே இருக்க எல்லா இந்தியன் கம்பெனிஸும் முக்கால்வாசி பேர் வந்து ஃபோர்த் இயரில் தான் க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ள வரைக்கும் தான் வந்து ஹெச்எம்பியில் இருக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கணும், அப்போ தான் உங்களால் இருக்க முடியும், இல்லைனா இருக்க முடியாது. ஸோ ஃபோர்த் இயரில் தான் அவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா அது அது அந்த ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். ஸோ ஆறாவது வருஷம் முடியும் போது உங்களுக்கு வந்து க்ரீன் கார்டு அப்ளை பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் அங்கே இருக்கும்.
இது வந்து ஒரு நார்மல் நார்ம். அது இல்லாம டிசிஎஸ்ல உங்களால வந்து எந்த ஒரு உங்களுக்கு பர்சனல் ரீசனுக்காக டிசிஎஸ்லயோ இல்ல வேற எந்த கம்பெனிலயோ உங்களோட பர்சனல் ரீசனுக்காக அவங்க வந்து ஃபாஸ்ட் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்பெடைட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட ரூல்ஸே இருக்காது. கார்ப்பரேட் வந்து ஒரு சிஸ்டம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சிஸ்டம் படியா தான் அவங்க போகும் தவிர ஃபாஸ்ட் பண்ண முடியாது முக்காவாசி கேஸஸ்ல. ஆனா நீங்க ஒருத்தர் வந்து நான் அங்க போய் பெர்மனன்ட்டா செ செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாருன்னா, என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து போவாங்க. போயிட்டு ஒரு ஒன் இயர்க்குள்ளேயே இல்ல ஒன் ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்க வேற ஒரு கம்பெனிக்கு மாறிடுவாங்க. கஷ்டம் தான். ஆனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, கன்சல்டன்சி கம்பெனிஸ் நெறைய இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன கம்பெனிஸ் இங்க இருக்கும். அங்க வந்து அந்த அளவுக்கு ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்காது. நாங்க ஃபோர்த் இயர்ல தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க வாங்க, நாங்க வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மாசத்திலேயே உங்களுக்கு வந்து கிரீன் கார்டு அப்ளை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா கிரீன் கார்டு அப்ளை பண்றீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். நீங்க ஒரு வருஷம் விட்டுட்டீங்கன்னா கூட, ஒரு இன்னொரு ஒரு லட்சம் பேர் ஆட் ஆயிடுவாங்க. இங்க அப்புறம் நீங்க ஒரு லட்சம் பேருக்கு பின்னாடி போய் நிக்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வெயிட் பண்ற மாரி இருக்கும். நீங்க ஒரு மூணு வருஷம் விட்டுட்டீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு மு முப்பது வருஷம் வெயிட் பண்ற மாரி ஆயிடும். இந்த மாரி சிச்சுவேஷன் இருக்கிறதுனால, எவ்வளோ சீக்கிரம் நீங்க வந்து போன உடனே கிரீன் கார்டு அப்ளை பண்றீங்களோ, அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அதனால இந்த கன்சல்டன்சி கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க நாலு வருஷம் வெயிட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு உடனே அங்க அப்ளை பண்ணி குடுத்துடுறோம் அப்படின்னு சொல்றதுனால, அவங்களும் வந்து சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன ப்ராஜெக்ட் வச்சிருப்பாங்க. கான்ட்ராக்ட் பொசிஷன்ல அவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டிசிஎஸ், சிடிஎஸ் இந்த மாதிரி கம்பெனிலேருந்து அங்க போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன் இயர்க்குள்ள மாறிடுவாங்க. மாறிட்டு அந்த சின்ன கம்பெனிக்கு போயிட்டாங்கன்னா, போன உடனே அவங்க கிரீன் கார்டு அப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட்க்கு சீக்கிரமா வந்து வரதுக்கான வாய்ப்பு அங்க நிறைய இருக்கு. இதுதான் வந்து ஒரு மெத்தடு. நிறைய பேர் ஃபாலோ பண்ற மெத்தடு இதுதான்.
இப்போ யூஎஸ்க்கு நம்ம போகிறதே வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான். இப்போ அங்கே போகும்போது நம்ம பாசிவ் இன்கமாக நம்ம ஏதாவது செகண்ட் ஜாப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இங்கே இருக்கா? என்னென்ன மாதிரியான பாசிவ் இன்கம்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு?
ஹெச் ஒன் பி விசால உங்களுக்கு பேசிவ் இன்கமே வந்து ஆப்ஷனே கிடையாது. இங்க வந்து வெரி ரெஸ்ட்ரிக்டிவ் விசா அதில. நீங்க வந்து ஃப்ரீயா கூட ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த அந்த நீங்க அந்த ரூல்ஸ பார்த்தீங்கன்னா, அதில வேகா இருக்கும். நீங்க ஃப்ரீயா ஒர்க் பண்ணா கூட அது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாரி சிச்சுவேஷன் தாங்க இருக்கு. நீங்க என்ன அந்த உங்களோட பெட்டிஷன்ல உங்களுக்கு என்ன லொகேஷன், என்ன ஆஃபீஸு, என்ன கிளையன்ட்டு, என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ, அத தவிர்த்து உங்களால வேற எதுவுமே பண்ண முடியாது. ஹெச் ஒன் பி விசாவ பொறுத்தவரைக்கும். ஆனா மத்த விசா கேட்டகரிஸ் இருக்கு. அதுல
பத்து பேர்த்துக்கு வந்து சமைச்சு கொடுக்கணுன்னா கூட பண்ண முடியாதா?
அவ்வளோதான். நீங்க வீட்ல ச இப்போ நீங்க என் பையனுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து பத்து பேருக்கு சமைச்சு குடுக்குறேன்னா, அது வேற. ஆனா நீங்க வந்து வீட்ல இருந்து நீங்க ஸ்விக்கி மாரி நான் வந்து சமைச்சு வந்து உங்களுக்கு குடுக்குறேன் அப்படின்னா, நீங்க எப்படி பண்ற மாரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் பண்றாங்க. ஆனா எப்படி பண்ற மாரி இருக்கும்னா, சிஸ்டமுக்கு தெரியாம நீங்க பாட்டுன்னு வந்து வாட்ஸ்அப் குரூப்லயே நான் பார்த்து நான் வந்து காலைல வந்து சமைக்கிறேன். இதுக்கு இவ்வளோ டென் டாலர்ஸ் ஆகும் அப்படின்ட்டு உங்க லோக்கல் கம்யூனிட்டிக்குள்ளேயே நீங்க வந்து அட்வர்டைஸ்மென்ட் பண்ணி, நீங்க WhatsAppல அட்வர்டைஸ்மென்ட் பண்ணி அவங்க கிட்ட வாங்கிக்கிற மாரி தான் தவிர, நீங்க பெருசா வந்து பில் போர்டுலாம் வச்சுட்டு நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து பெருசா வந்து அ விளம்பரம்லாம் பண்ண முடியாது. அந்த விளம்பரம் ஒரு கா ஒரு சில நேரத்தில அந்த யுஎஸ் இமிகிரேஷன் ஆஃபீஸ்க்கு தெரிஞ்சிருச்சுனாலே உங்களுக்கு வந்து விசா கேன்சல் பண்ணிடுவாங்க.
லீகல் டேர்ம்ஸில் எதுவுமே
லீகல் டேர்ம்ஸ்ல உங்களால எதுவுமே பண்ண முடியாது. இல்லீகலா தான் பண்ண முடியும். அந்த இல்லீகல்ல கூட திடீர்னு உங்களுக்கு வந்து இப்போ உங்கள எனக்கு பிடிக்கல, நீங்க சமைச்சு குடுத்துட்டு இருக்கீங்க. நானே கூட ஃபோன் பண்ணி இவர் சமைச்சு குடுத்துட்டு இருக்காருப்பான்னு சொல்லி போட்டு குடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்லாம் கூட அங்க நடக்கும். ஆனா இதுக்கு நிறைய அடுத்த கேட்டகரி விசாஸ் இருக்கு. ஹெச் ஃபோர் ல அத வந்து ஹெச் ஃபோர் விசால உங்களுக்கு வந்து அ கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஹெச் ஃபோர் இஏடி வாங்கிக்கலாம். எம்ப்ளாய்மென்ட் ஆத்தரைசேஷன் கார்டு வாங்கிக்கலாம். அந்த விசால பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நீங்க வந்து டே ஒன் ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு பேப்பர் ஒர்க்குமே கிடையாது. ஃபோன் பண்ணி இன்டர்வியூவில் கிளியர் பண்ண உடனே ஓகேப்பா நாளைலேருந்து நீ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிரு, டன், அவ்வளோதான். இது ஹெச் ஒன் பி விசானா அப்படி கிடையாது. ஹெச் ஒன் பி விசாவில் ஒருத்தவங்க மாறணும்னா இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் அந்த லீகல் டீம் இவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து இவங்க சார்பாக வந்து அந்த யூஎஸ் கவர்மெண்ட்க்கு வந்து பெட்டிஷன் அப்ளை பண்ணி அந்த பெட்டிஷன் அப்ரூவ் ஆகி வரணும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் ஹெச் ஃபோர் இஏடி பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ முடிச்சவொடனே நாளைக்கு இந்த இடத்துல ஒர்க் பண்ணு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இந்த ஹெச் ஃபோர் ஏ விசா வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும்?
ஹெச் ஃபோர் வந்து டிபெண்டன்ட் விசா. டிபெண்டன்ட் விசா மட்டும் இல்லாமல் கூடவே வந்து உங்களுக்கு க்ரீன் கார்டை வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். இப்போ என்னோட கேஸில் பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வந்து ஹெச் ஒன் பி விசா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து க்ரீன் கார்டு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆயிருக்கு, அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ நாங்கள் லைனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அவங்களோட டிபெண்டன்ட் நான் இருக்கிறதுனால நான் வந்து ஹெச் ஃபோர் இஏடியில் இருக்கேன். Which means that நான் வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆத்தரைசேஷன் கார்டில் இருக்கனால நான் வந்து எப்போ எந்த வேலை வேணால் பண்ணலாம், மல்டிபிள் ஒர்க் ஜாப் கூட பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். இது வந்து ரூல்ஸு. ரெண்டு ஒர்க்கு நான் பண்ணுறேன் அப்படின்னா கூட என்னால் பண்ண முடியும். ஆனால் ரெண்டு கம்பெனிக்கும் தெரிஞ்சிருக்கணும், இல்லைனா வந்து பண்ண முடியாது. லீகலாக எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆனால் கம்பெனி ஸ்பெசிஃபிக்காக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஃபுல் டைம் எங்கள் எம்ப்ளாயி எங்கள் கம்பெனிக்கு, அதனால நீங்கள் இந்த ஒர்க்கை தவிர நீங்கள் வேறு எந்த ஒர்க்கை பண்ணக்கூடாதுன்ட்டு அந்த கம்பெனி லெவலில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குமே தவிர லீகல் லெவலில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப நிறைய தகவல்களை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொன்னீங்க sir. Thank you.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.